ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நண்பா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாக update வந்து போடலை, இப்போ போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் ஏன் இப்படி கச்ச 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 கச்சான்னு கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா, டைல்ஸ் போடுறதுக்காக இங்கே பாருங்கள், அதில் மண் அடித்து வச்சுருக்காங்க. கீழே வந்து அந்த இது போடுவாங்க பார்த்தீங்களா, மிக்சிங் போட்டுட்டு அந்த மால் போட்டுட்டு அதுக்கு மேலே டைல்ஸ் விட்டுவாங்க. இப்போ டைல்ஸு பெயிண்டெல்லாம் அடிச்சிட்டு பாருங்கள், பெயிண்டெல்லாம் அடித்தாச்சு. கிட்டத்தட்ட இப்போ நம்ம எவ்வளோ வேலை முடிச்சிருக்கோம், 70% வந்து வேலையை முடித்தாச்சு. இனிமேல் என்ன பண்ணணும்னா டைல்ஸ் போடணும். பாருங்கள் டைல்ஸு, இது வந்து நம்ம பெட்ரூமுக்கு போட விட்றது. அப்புறம் இங்கே பாருங்கள், பாத்ரூமுக்கு வந்து இது கிட்டத்தட்ட போட்டு முடித்தாச்சு. இந்த பாத்ரூம் வந்து முடிஞ்சு கீழே பாட்டத்தில் மட்டும் போடணும். அப்புறம் இதுலன்னா இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வரும். வெஸ்டர்னாக தெரியும்ல, அந்த உட்கார்ந்து போகிற மாதிரி. நல்லா இருக்குதா? ஆக்சுவலாக இன்னும் லைட்டு கீட்டு ஒன்றும் மாட்டலையா, மாட்டினதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம ஹாலுக்கு வந்து கிரானைட்டு போட்டாச்சு. பட் என்னென்னா அது நீட்டாக இன்னும் துடைக்கல, துடைச்சேன்னா பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நானே இன்னும் பார்க்கல. ஹாலுக்கு வந்து போட்டாச்சு. பட் அந்த சைடில் கொடுக்கக்கூடிய அந்த பார்டர் கட்டிங் பீஸ் இன்னும் கொடுக்கல. கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 டேஸில் வந்து அவங்க இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா பரவாயில்ல தான். இது போட்டிருக்காங்க, 3 பாத்ரூம் போட்டிருக்காங்க. பெயிண்டெல்லாம் நானே தாங்க அடித்தேன். பாருங்கள் மேலே உள்ள மாடலை பாருங்கள். இது வந்து ஹாலில் மேலே உள்ள மாடலை நீங்களே பாருங்கள். ஏதோ ஒரு டிசைனில் இருக்குது. சரி, ஃபுல்லாக கவர் ஆக மாட்டேங்குது.
ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. சரி வாங்க, அடுத்ததாக நம்ம வந்து என்ட்ரு ஆகிறது கிச்சன். கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்களா, அது ஒரு செல்ஃப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டோர் போட்டு செல்ஃபு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் வாங்க, இதே நம்ம ஒரு செல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணால் இதையும் நம்ம ஒரு செல்ஃப் மாதிரி தான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷன் தெரியும்ல. அப்புறம் இது கீழே எதுக்கு இப்படி விட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இதில் சிலிண்டர் வைக்கிறதுக்காக. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறா வந்து நம்மகிட்ட முட்டை விட்டுருந்து போன வாட்டியே, போன வீடியோவில் அதுக்கு நம்ம தூர போட்டிருந்தோம். மறுபடியும் ஒரு முட்டை விட்டு இப்போ குஞ்சு பொரிச்சிட்டாப்புல. பக்கத்தில் போனால் பறவை காட்டுறேன். அப்புறம் அங்கே பாருங்கள், ஒரு நியூ ஆக்டிவிட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த குழி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் உள்ளே போகிறதுக்கு. சரி வாங்க, அப்படியே நம்ம பெட்ரூம் 2வை வந்து பார்க்கலாம். இது வந்து பீரோவுக்கு பதிலாக யூஸ் பண்ணக்கூடிய இன்னொரு செல்ஃபு கபோர்டு. ஆக்சுவலாக அங்கங்கே நிறையா பொருள் இருக்கனால வீடு அப்படியே கச்ச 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 கொச கொசன்னு எதாவது இருக்குது. அதெல்லாம் மொத்த வேலையை முடிச்ச அப்புறம் நீட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரியா? இதெல்லாம் டைல்ஸு. இங்கே பாருங்கள், இந்த பாத்ரூமில் உள்ள டைல்ஸ் ஒர்க்கு முடிஞ்சிட்டு. ஆக்சுவலாக அந்த பாத்ரூமும் இந்த பாத்ரூமும் டிசைன் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். அதில் வந்து ஒரு மாதிரி பூ டிசைனு, இதில் வந்து இந்த மாதிரி ரெண்டுமே 3D. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள் மக்கா. நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னே சொல்லிடுங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படும். பாருங்கள் இந்த ஆர்ச். ஏன்னா இதில் வந்து டோர் கிடையாது, சும்மா ஒரு ஸ்க்ரீன் துணி மட்டும் தான் தொங்க விடுவேன். அதனால இந்த ஆர்ச். இப்போ நம்ம மொட்டை மாடியில் போய் பார்க்கலாமா? பாருங்கள், புறா பாருங்கள், நம்மளை பார்த்தோன்னே ஏதோ இறை தான் போட வரான்ட்டு ஓடி வருது. கொஞ்சம் வெயிட் பண்ணு, அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் உனக்கு கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்குறேன். பாருங்க நண்பா, பெயிண்டிங் கீண்டெல்லாம் நானே சோலோ பர்சனாக அடித்து முடிச்சிட்டேன். உள்ளே போகலாம்.
இங்கே பாருங்க, டைல்ஸ் போடுறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா ரூம்லேயும் முன்கூட்டியே வந்து மண்ணெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. மொத மொத அது பண்ணது. ஏன்னா கீழே வாரம் கிரானைட் போடுறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லா ரூமுக்கும் மண்ணை ஏற்றிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரானைட் போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே லோடு தூக்கிட்டு வந்து ஒரு வேளை கிரானைட் ஏதாவது கிராக் ஆகி இல்லைன்னா டேமேஜ் ஆகி இப்படி ஆயிடக்கூடாதுங்கிறதுனால முன்கூட்டியே பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய பெட்ரூம்குள்ளே பீரோன்னு கூட சொல்லலாம். ஓகே, அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த பாத்ரூமுக்கும் டைல்ஸ் ஒர்க்கு முடிஞ்சிட்டு. எல்லாமே லைட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டு இன்னும் போடலை நம்மளுக்கு. அப்புறம் இனிமேல் உங்களுக்கு என்னத்தை காட்ட, ஏற்கனவே கிட்டத்தட்ட எல்லா வீடியோலையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. வீடியோ வந்து நான் இப்போ தூங்கி முழிச்சு பல்லு கூட விளக்கலைங்க. அங்கே பாருங்கள், கையில் ப்ரெஷ்ஷோடு அங்கே வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2-3 வாரம் வீடு என்ன ஸ்டேட்டஸ் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு கேட்டுட்டு இருந்ததுனால தான். கண்டிப்பாக வீடியோலாம் மொத்தமாக முடிஞ்ச உடனே பொறுமையாக நீட்டாக அழகாக உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன் நண்பா, சரியா? இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறலாம்னு நினைக்கிறேன். பாய் பாய். ஆனால் ஏன்னா என்ன சொல்கிறேன்னு தெரில. சரி, நான் அப்புறம் சொல்கிறேன். பாய் அண்ணே, பாய் பாய், எல்லாருக்கும் பாய். வீட்டோட ஸ்டேட்டஸு update வந்து கொடுத்தாச்சு. பட் வீடியோ அந்தளவுக்கு நீட்டாலாம் இருக்காது. ஏன்னா நான் ஒரு தூக்க கலக்கத்துலேருந்து வந்து எடுத்திருக்கேன். பார்ப்போம். புறாக்கு இரை போடணும், பல்லு விளக்கணும், வேலை கிளம்பணும். Bye bye, see you, tata, good night.